ஒரு முக்கியமான திறமைய இவங்க கிட்ட இருந்து தான் கத்துக்கணும். என்ன திறமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எப்படி என்ன நடந்தாலும் எதுவுமே நடக்காத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறது தான்.
தெரியாம கேக்குறேன், எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ?
சரி, இந்த திறமை யாருக்கிட்ட கத்துக்கிறது? நம்ம உடன்பிறப்புகள் கிட்ட இருந்தா, இல்ல rahul gandhi மற்றும் அவரை சார்ந்தவர்கள் கிட்ட இருந்தான்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட இருந்துமே கத்துக்கணும். வணக்கம் and welcome to the show day today with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ இருக்கிறதுலயே சென்சேஷனல் நியூஸ் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? சோசியல் மீடியாவா இருந்தாலும் சரி, நியூஸ் சேனல்ஸா இருந்தாலும் சரி, எல்லா பக்கமுமே இப்ப பரவலா பேசப்பட்டு இருக்கிறது முதல்வர் mkstalin அவர்கள் தன்னுடைய லண்டன் பயணத்தை முடிச்சுட்டு தமிழகத்துக்கு திரும்பிட்டாரு அப்படிங்கிறது தான். எம்பி கனிமொழி அவர்களா இருக்கட்டும், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேரு அவரை நேர்ல போய் வரவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காரு.
முதலீடுகளை ஈர்க்கச் சென்ற முதலமைச்சராக மட்டும் இல்லை, பெரியாரின் பேரனா,
புரிஞ்சதா?
திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவரா, சுயமரியாதை உள்ள ஒரு தமிழனா, இந்த பயணம் எல்லா வகையிலும் எனக்கு பர்சனலாக மறக்க முடியாத பயணமாக அமைஞ்சிருக்கு.
கேட்டுக்க.
இந்த சுற்றுப்பயணத்தின் மூலமா கிட்டத்தட்ட 15,000 கோடிக்கும் மேல வருவாய் ஈட்டிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம அடுத்த முதலீட்டாளர்கள் மாநாடு ஒசூர்லயே நடக்கும், இது வந்து நமக்கு இன்னும் பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அருமை பெருமைகள், அவருடைய சுற்றுப்பயணத்தினுடைய முக்கியத்துவங்கள்னு அந்த பிரஸ் மீட்ல விலாவரியா பேசியிருக்காரு. சரி, அப்ப நம்ம எல்லாருக்கும் தோணும் முதல்வர் வந்து திரும்ப வந்திருக்கிறது தானே சென்சேஷனல் நியூஸா இருக்கும்னு. ஆனா அதுதான் கிடையாது. தமிழகத்துல இப்ப முக்கியமான பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவினுடைய சொம்பு மீடியாக்கள் செய்யக்கூடிய சேட்டைகள் தான் இதெல்லாம். அப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை இரவோட இரவா காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்துல தான் டிஜிபி அலுவலகத்துக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் போயிருக்காரு. அங்க போன அவரை அங்க சுத்தி இருந்த விசிகாவை சேர்ந்த ரசிகர்கள் அப்படின்னு இவங்களா சொல்லிக்கிறாங்க. இதுல ஒரு பக்கம் சிறுத்தை குட்டிகள்னு வேற சொல்லிக்கிறாங்க. சரி, உங்க கணக்குப்படி சிறுத்தை குட்டிகள்னு வச்சுப்போம். இவங்க எல்லாருமே அவர் மேல மோசமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஒருத்தர் செருப்பால அடிச்ச வீடியோ கூட சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. அவங்க எல்லார்கிட்ட இருந்தும் தற்காத்து கொள்றதுக்காக இவருமே திரும்ப அவங்க எல்லாரையுமே விரட்டி விட்டுருக்காங்க. நிறைய பேர் தெரிச்சு ஓடுற வீடியோஸையும் நம்ம எல்லாமே பார்த்திருப்போம் இல்லையா? விசிகாவினர் மீது தாக்குதல் நடத்திய ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிறத சென்சேஷனலா போட்டு நேத்து அவர் மேல கைது நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க. கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அதனால அவருக்கு ஏதோ ஒரு டேப்லெட் கொடுத்திருக்காங்க. அந்த டேப்லெட்னால இன்னுமே அவருடைய உடல்நிலை மோசமாயிருக்கு. இப்போ அவரை மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இந்த அனுமதிச்ச கேப்புக்குள்ள திமுகவினரும் சரி, விசிகாவினரும் சரி, சுற்றியுள்ள மத்த கூட்டணி கட்சிகள் சார்பில் அவ்வளவு மீம்ஸ் அண்ட் ட்ரால்ஸ். அதாவது இதெல்லாம் நாங்க பார்க்காததா, கைது பண்ணி கூட்டிட்டு போறப்போ உடல்நிலை சரியில்லை, நீங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுன்றத காலங்காலமா ஒரு வழக்கமாவே தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சோதிச்சு பார்த்த மருத்துவர்கள் வந்து அவருக்கு உண்மையாலுமே உடல்நிலை சரியில்லாம தான் இருக்கு, அவர் ஐசியூல இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அதையே தான் அவருடைய வழக்கறிஞரும் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா இவங்களை பத்தியே பேசிக்கிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை அரெஸ்ட் பண்ணும்போது கூட இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்ற மாதிரி லைட்டா எனக்கு ஞாபகம் வருது. இந்த அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறப்ப உடல்நிலை சரியில்லை, லைட்டாக நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டல்ல படுக்கிறதா இருக்கட்டும், இது வந்து அவங்கள பத்தி அவங்க பேசிக்கிறதா நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்க மேல பழி போடுறாங்களா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் நேத்து முழுக்க இதுதான் சென்சேஷனலா பேசப்பட்டுச்சு. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு உண்மையாலுமே உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற தகவல் வெளிவந்துருச்சு. இப்ப எனக்கு என்ன ரெண்டு டவுட் அப்படின்னா, முதல் டவுட், இரவோட இரவா ஒருத்தரை கைது பண்றதுக்கான அவசியம் என்ன? அவர் என்ன மோசமான ஏதாவது கூட்டத்தை சேர்ந்தவரா இல்ல ஒரு தீவிரவாதியா? எதுக்காக நைட்டோட நைட்டா இவ்வளவு அவசர அவசரமா கைது பண்ணணும்? ஏன்னா விடிஞ்சதும் அவர் ஏதாவது வேற நாட்டுக்கு தப்பிச்சு போக போறாரா? எதுவுமே கிடையாது. எந்த ஒரு காரணமும் இல்லாம இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான தேவை என்ன இருக்கு? ஒருவேளை விடிஞ்சதுக்கு அப்புறம் பிரஸ் மீடியா எல்லாம் அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்பாங்க, அதுல ஏதாவது அவர் சொல்லிருவாருன்றதுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான டவுட் என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா மீடியாவை பொறுத்த வரைக்கும் டைட்டில் என்ன வைக்கிறாங்கன்னா, விசிகாவினரை தாக்கிய ஏர்போர்ட் மூர்த்தி அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. அவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா விசிகாவை சேர்ந்த ரசிகர்கள் அங்க இருந்திருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பார்த்ததும் வந்து ரசிகர்கள் எல்லாரும் அவங்களுடைய விசுவாசத்தை காட்டுற விதமா தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா ஒருத்தர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை செருப்பால அடிக்கிறாரு. அதே நபர் திரும்பவும் இவர் துரத்தி விட்டதுக்கு அப்புறமா ஒரு வண்டியை எடுத்துட்டு போயிருக்காரு. அந்த வண்டியில நம்பர் பிளேட்டே கிடையாது. அது எப்படி எதேச்சியா வந்த ஒருத்தர் பக்காவா நம்பர் பிளேட் எல்லாம் கழட்டி வச்சுட்டு வருவாரா? இதை பார்த்தா ப்ரீ பிளான்டு மாதிரி தான் இருக்கு. ஆனா சொன்னா நம்புவாங்களா? உடனே ஊபிஸ் எல்லாம் அதெல்லாம் கிடையாது, இது எங்களுடைய விசுவாசம்னு தூக்கிட்டு வருவாங்க. ஒரு பக்கம் என்னடானா நம்பர் பிளேட் முத கொண்டு கழட்டி வச்சுட்டு தெளிவா பிளான் பண்ணி வந்து பண்ண மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு மொத்தமா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல பழி போடுற மாதிரி இந்த கேஸை திசை திருப்பி இருக்காங்க. இன்னொரு பக்கம் உடல்நிலை உண்மையாலுமே சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்க ஒருத்தரை பத்தி அவதூறான கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பாக்குறப்ப திமுகவும் சரி விசிகாவும் சரி இந்த இரண்டு கட்சிகளை சேர்ந்தவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ரெண்டு டவுட்ஸையும் தாண்டி மூணாவதா ஒரு டவுட் என்ன வருது அப்படின்னா, இவ்வளவு பெரிய கலவரம் நடந்தது எல்லாமே டிஜிபியினுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி தான் அப்படிங்கிறப்போ எல்லா பக்கமும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை மட்டுமே டார்கெட் பண்றீங்களே, தாக்குதல் நடத்தின விசிகாவினர் மீது ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படல? அதுல யாராவது ஒருத்தவங்களை கைது செஞ்சீங்களா? அதுல சம்பந்தப்பட்டவங்க யாருன்னாவது நீங்க வெளியே சொன்னீங்களா அப்படின்ற பல கேள்விகள் வருது. இதெல்லாம் ஓவராலா பாக்குறப்போ ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் இது மொத்தமா நடந்திருக்கோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்ப இந்த விஷயத்தையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெருமளவுல வெளியே எதுவுமே பேசப்படலை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மூணாவது கேள்வி அப்படின்றது இருக்கு இல்லையா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது நடவடிக்கை, அவரை கைது செஞ்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம் வருதே, அவர் மேல சுத்தி வளைச்சு ஒரு 5-6 பேருக்கு மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க விசிகவினர் அப்படின்றப்போ அவங்களையே கைது பண்ணல, அவங்கெல்லாம் யாருன்ற மாதிரி பல கேள்விகள் வரும். அந்த கேள்விகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சொம்பு மீடியாக்கள் யாருமே கவர் பண்ணாம விட்டுட்டாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஒருவேளை இதை கவர் பண்ணி இது கொஞ்சம் சென்சேஷனல் ஆயிடுச்சு அப்படின்னா விசிகவினருக்கு கெட்ட பேர் வந்துரும். விசிகவினருக்கு வரது அப்படிங்கிறது கூட்டணி கட்சியில இருக்காங்க அப்படிங்கிறதுனால திமுகவுக்குமே இது ஒரு அவப்பெயர் ஆயிடும் அப்படிங்கிறதுனாலதான் எந்த ஒரு மீடியாலையும் வரலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா. இதை மட்டும் மறைக்கல, இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தமிழகம் முதல் இடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி முதல்வர் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா திருப்பத்தூர்ல ஆம்பூர் பக்கத்துல இருக்க ஒரு பள்ளியில தலைமை ஆசிரியர் மது போதையில வந்து அங்க இருக்கக்கூடிய 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு. அதனால இப்போ அவரை போக்சோல கைது பண்ணிருக்காங்க. இதுல ஏத்துக்கவே முடியாத விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி 3-4 பள்ளிகள்ல அவரு வேலை செஞ்சிருக்காரு. அந்த 3-4 பள்ளிகள்ல இருந்தும் அவரை வேலையை விட்டு அனுப்புனதுக்கான காரணம் அங்க இருக்கக்கூடிய மாணவிகள்கிட்ட அவர் தப்பா நடந்துகிட்டாரு அப்படிங்கிறது தான். அப்படி பாக்குறப்போ அடுத்த ஒரு பள்ளியில ஒருத்தவங்கள வேலைக்கு எடுக்கிறோம் அப்படின்னா எந்த ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனும் இல்லாம, எந்த ஒரு செக்கிங்கும் இல்லாம, எந்த முறையில அவர் எடுத்திருப்பாங்க. ஸ்கூலுக்கே மது போதையில ஒருத்தர் வராரு அப்படின்னா எந்த ஒரு மனநிலையில அந்த ஆசிரியர் இருந்திருப்பாரு. இதுக்கான நடவடிக்கையா என்ன எடுக்கப்படும்? நடவடிக்கை எடுக்கணும்னா முதல்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்றது மக்களுக்கு தெரியணும். ஆனா அதை எந்த ஒரு மீடியாவும் கவர் பண்றதுக்கு ரெடியாவே கிடையாது. இது மட்டும் இல்ல, இந்த போக்சோ வழக்குகள் பெண்கள் பாதுகாப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 5ல இருந்து 10 கேசஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. இது எதுவுமே வெளியே தெரியாம இருக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன? மீடியாவை தன்னுடைய கைக்குள்ள திமுக வச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரமா கூட எடுத்துக்கலாம். பெண்கள் பாதுகாப்புல தலை சிறந்திருக்கும் நீங்க மூச்சுக்கு 300 தடவை தண்டோரா அடிச்சா மட்டும் பத்தாது. இந்த மாதிரி இவ்வளவு குற்றங்கள் நடக்குதுங்கிறப்போ இதுக்கான சொல்யூஷன் என்ன, இதுக்கான தண்டனை என்ன, தீர்ப்பு எப்போ கொடுக்கப்படும்ன்றது தானே மக்களோட கேள்வியா இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் திமுக கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க ஆட்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா காவல்துறையினர் தான். இப்போ திருச்செந்தூர்லயும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. நேத்து சந்திர கிரகணம் முழு பௌர்ணமி தினத்தை ஒட்டி திருச்செந்தூர்ல வந்து பக்தர்கள் கூட்டம் அலை மோதிக்கிட்டு இருந்திருக்கு. அதுல பார்த்தோம் அப்படின்னா வயசானவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கியூல காவல்துறையினர் தங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை மட்டும் உள்ள வந்து எக்ஸ்ட்ராவா அனுப்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால அங்க அறநிலையத்துறை சார்புல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு. ஆனா அவரு மேல ஷூ காலால எட்டி உதைச்சு போலீஸ்காரங்க தாக்குதல்ல ஈடுபட்டிருக்காங்க. நியாயப்படி பார்த்தா பொதுமக்களுக்கு காவல்துறையினர் ஃபேவரா இல்ல, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவங்க செஞ்சு தரல அப்படிங்கிறது தான் பெரிய செய்தியா வந்திருக்கணும். மக்கள் அவ்வளவு தூரம் கியூல நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ நடுவுல உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்ப மக்களுக்காக நீங்க வேலை செய்றீங்கன்றதை எப்படி சார் எடுத்துக்க முடியும்னு. ஆனா இதை மீடியாக்களோ எப்படி வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அறநிலையத்துறை விசஸ் காவல்துறை, அப்போ மக்களுக்காக யாருமே எதையுமே செய்ய மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது இல்லையா? அடுத்ததா மக்கள் கண்ணுக்கு மறைக்கப்பட்ட செய்தின்னு பார்த்தோம்னா திருச்சியில குடிசை மாற்று வாரியத்துல மழை பெஞ்சதுனால அங்க இருக்க ஒரு செவுரு இடிஞ்சு விழுந்திருக்கு. அதனால ஒரு சிறுமி இறந்து போயிருக்காங்க. ஒரு பெண் ஒருத்தவங்க படுகாயம் அடைஞ்சிருக்காங்க.
இது ஆரம்பம் குடிசை வேட்டிய மாதிரியா தான் இந்த செவுரு விழுதா அதான் மாநகராட்சி வந்து செக் பண்ணணும். செக் பண்ணல, சரியான நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இப்போ செவுரு விழுந்துச்சு, உயிரும் போச்சு, யார் மாநகராட்சி பதில் சொல்லுவாங்களா? ஓட்டு கேட்டு ஒரு ஒரு ஆள் வீட்டு வீடு வராங்க. ஏரியா நல்லா இருக்கா, வீடு நல்லா இருக்கா, செவுரு நல்லா இருக்கா, யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க.
கரெக்டு தானே? சொன்ன மாதிரி தேர்தல் வர நேரத்துல மட்டும் இந்த குடிசை மாற்று வாரியம் பகுதியில இருக்க மக்களை பார்த்து எங்களுக்கு ஓட் போடுங்கன்னு சொல்லி நீங்க எல்லாமே கேக்குறீங்க. நம்பி ஓட் போட்டதுக்கு அப்புறம் கடைசியா அவங்கள அன்னைக்கு தாங்க பார்த்தோம்னு சொல்ற மாதிரி மக்களை நிலைமைக்கு தள்ளிடுறீங்க. இப்போ இவங்க கேட்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? ஆனா இதுவுமே மீடியாக்கள்ல வெளியே வருமானு கேட்டா கிடையவே கிடையாது. அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க சென்சேஷனலா இருக்கிறது என்ன, முதல்வர் லண்டன்ல இருந்து வந்துட்டாரு, அவருக்கு ரசிகர்கள் ரோடு முழுக்க நின்று பயங்கரமா உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. ஏன் பெரிய பெரிய பேனர் பிளெக்ஸ் எல்லாம் வச்சு கூட வரவேற்பு கொடுத்திருக்காங்க. கரெக்ட் தான், நமக்கு இதுதானே முக்கியம். இந்த ஒண்ணுமே நடக்காத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறதுல ரெண்டாவது ஆள் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம பப்பு அவர்கள் தான். அதாவது நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான திரு rahul gandhi அவர்கள். ஏன் எதனால அப்படின்னு கேட்டோம்னா, rahul gandhi அவர்கள் இப்போ மலேசியாவுக்கு போயிருக்காரு. சமீபத்துலதான் பார்த்தோம், இந்த ஓட்சோரி அப்படிங்கிற ஒரு பேர்ல பீகார் தேர்தல்ல முறைகேடு நடந்திருக்கு, தேர்தல் ஆணையம் ஒழுங்கா செயல்படல அப்படிங்கிற பேர்ல எக்கச்சக்கமான பிரச்சனைகளை கிளப்பி விட்டு மக்களுக்கு நடுவுல ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி நாங்க யாத்திரையெல்லாம் போறோம்னு சொல்லி அதுக்காக முதல்வரெல்லாம் கூட இங்க இருந்து கிளம்பி போய் பீகார்ல தமிழ்ல பேசிட்டு வந்தாரு.
யார் என்றாலே மரியாதைக்குரிய லாலு பிரசாத் யாதவ் அவர்கள்தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவார்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஆரம்பமெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஃபினிஷிங் சரியில்லைன்னு கூட சொல்ல முடியாது. ஃபினிஷிங்கே இல்லாம விட்டுட்டு போயிடுறீங்க, அதுதான் உங்ககிட்ட பிரச்சனையா இருக்குன்னு இப்ப மக்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய சென்சேஷனலான விஷயத்த ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் பேசி எல்லா மீடியாக்களும் கவர் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ அந்த விஷயம் என்ன ஆச்சு, அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சா இல்லையான்னு யாருக்குமே தெரியாது. ஏன் அவரை சுத்தி இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஆனா இப்ப அவரு மலேசியா கிளம்பி போயிட்டாரு. இது முதல் தடவையான கேட்டா கிடையாது. இதுக்கு முன்னாடியே இந்தியாவை பத்தி இவர் என்ன மாதிரி அவதூறான விஷயங்கள் பேசி அதுக்காக ஏதாவது ஒரு எதிர்ப்பு வந்தாலும் இந்த மாதிரி ஆவுனா ஒரு ஃபாரின் ட்ரிப் கிளம்பி போயிருவாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, இந்தியாவுல செயல்பாடு சரியில்லை, இந்தியாவுல தேர்தல் ஆணையம் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்னு நம்ம நாட்டை பத்தி வெளிநாடுகளுக்கு போய் உட்கார்ந்துகிட்டு அங்க வந்து அவதூறா பேசுறதுங்கிறது அவருக்கு பழக்கமான ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி என்ன நடந்தாலும் இந்தியா சார்புல அதுக்கான ஒரு கண்டனம் தெரிவிக்கப்படும். தெரிவிச்சதுமே கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிருவாரு. அந்த மாதிரி இப்போ வந்து மலேசியாவுக்கு போயிருக்காரு. ஆனா ஒரு நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில அவரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, rahul gandhiயும் அவருடைய ட்ரிப்பும் இப்ப வரைக்கும் ஒரு மர்மம் தான். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப அவர் மலேசியாவுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது எந்த ஒரு ஊடகங்களையும் வெளிவரவே கிடையாது. என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, ஏன் நீடி பர்சனல் ரீசனா கூட போயிருக்கலாம், இதெல்லாம் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய தேசத்தினுடைய நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறப்போ ஒரு முறையாக நான் வந்து மலேசியா போறேன், அது என்னோட பர்சனல் ரீசன்ஸ்க்காக அப்படிங்கிற ஒரு விஷயத்தையாவது சொல்லிட்டு போகணும் இல்லையா? இப்படி எதுவுமே சொல்லாம போறீங்கன்னா எந்த கணக்குல இதை எடுத்துக்கிறது? ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் குற்றம் சாட்டக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரதமர் modi அவர்கள் தான். ஏன்னா அவரை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கணும்ன்றதுல இவங்க குறிக்கோளா இருக்காங்க. ஆனா அவர் எங்க போனாலும் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் உடனுக்குடன் அது மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ rahul gandhi அவர்கள் இந்த மாதிரி எப்பப்பெல்லாம் வெளிநாடு சுற்றுப்பயணம் கிளம்பி போயிருக்காரு, என்னென்ன சம்பவங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அடுத்து நம்ம கிரண் அவர்களோட வீடியோ வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ அது வந்ததும் மறக்காம செக் பண்ணி பாருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி modi அவர்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் ஒரு பெரிய அதிர்வலைகளை கிரியேட் பண்ணும் இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ அவர் செஞ்சுட்டு இருக்க சில விஷயங்களும் உலக அளவுல ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் அடுத்த மாதம் நடக்க போற ஒரு மாநாட்டுல சைனாவினுடைய அதிபரை நேர்ல சந்திச்சு பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி வெள்ளை மாளிகை சைட்ல இருந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு குட்டி கதையே இருக்கு. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு மாநாட்டுல பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவினுடைய பாரத பிரதமரான narendra modi அவர்கள், ரஷ்யாவினுடைய அதிபரான putin அவர்கள் மற்றும் சீனாவினுடைய அதிபரான ஜின்பிங் அவர்கள் 3 பேரும் கலந்துரையாடி பேசுற ஒரு வீடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆச்சு. இதை தொடர்ந்து அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் தன்னுடைய சோசியல் மீடியா பக்கங்கள்ல we lost India and Russia அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை போட்டு இந்தியாவையும் ரஷ்யாவையும் நாங்க வந்து சைனா மாதிரி ஒரு மோசமான கண்ட்ரி கிட்ட இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனா இதுக்கு தன்னுடைய சொந்த நாட்டுல இருந்தே அவருக்கு எக்கச்சக்கமான அதிருப்திகள் வந்தது. சைனாவும் ஒரு கம்யூனிசம் கண்ட்ரி, ரஷ்யாவும் ஒரு கம்யூனிசம் கண்ட்ரி. ஆனா இந்தியா தான் உலக அளவிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அந்த நாட்டை நீங்க பகச்சிக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு வேலை. ஏன்னா அமெரிக்கான்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட அங்க இருக்கக்கூடிய டெக் கம்பெனிஸ்ல இருக்க முக்காவாசி சிஇஓக்கள் எல்லாருமே இந்தியாவை சேர்ந்தவங்க தான். இந்தியாவை பகச்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான செயல்பாடுன்னு தன்னுடைய நாட்டுல இருக்கவங்களும் நிறைய பேர் அதிருப்தி தெரிவிச்சதுனால அவர் அந்த பதிவை நீக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவும் இந்தியாவும் நட்பு நாடுகள், modi அவர்கள் ஒரு நல்ல மனிதர், India is my country, all Indians are my brothers and sisters pledge எடுக்கிற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் நிறைய விஷயங்களை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு வாரத்துல மட்டும் நம்மளுடைய பிரதமர் modi அவர்கள் பல நாட்டு அதிபர்களுக்கு தொலைபேசி மூலமா பேசியிருக்காங்க. இதுக்கு வெளியே சொல்லப்படுற காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் வார் பத்தி பேசுறாங்க போல அப்படின்ற மாதிரி. ஆனா கிடையாது, அதுக்கு பின்னாடி வேற சில முக்கிய காரணங்களும் இருக்கலாம். ஏன் அமெரிக்கா இந்தியா மேல இந்த வரி விதிப்பை போட்டிருக்காங்க இல்லையா, இதுக்கு ஒரு மாற்று வழியை யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட இந்த முக்கியமான விஷயங்களை பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் கசிஞ்சிருக்கு. உடனே மத்த நாடுகள் எல்லாரும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இந்தியா ஒரு ஸ்ட்ராங்கான கண்ட்ரியா மாறிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா மேல அதிருப்தி தெரிவிக்கிறதுக்காக எல்லா நாடுகளையும் பிரதமர் modi அவர்கள் ஒண்ணு சேர்க்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ட்ரம்ப் அவர்கள் அந்த நாட்டினுடைய முன்னணி டெக் கம்பெனிஸ்கள்னு சொல்லப்படுற ஆப்பிள், கூகுள் இந்த மாதிரி முக்கிய கம்பெனிகளுடைய சிஇஓக்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி நடத்தி நீங்க என்னென்ன முதலீடுகள்லாம் செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு அதை தன்னுடைய சோசியல் மீடியால பதிவு பண்ணிருக்காங்க. ஏன்னா பாத்தீங்களா, இந்த மாதிரி சிஇஓக்கள் கிட்ட மீட்டிங் எல்லாம் நடத்திருக்கோம், எங்க நாட்டுக்கு பொருளாதார அளவுல எந்த ஒரு அடியும் ஏற்படாதுன்றத டைரக்டா சொல்றதுக்காக தான் இவர் இந்த பதிவை போட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. என்னதான் இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் இந்தியாவை எதிர்த்து நிற்பது அப்படிங்கிறது இப்போதைக்கு நமக்கு ஆபத்தான விஷயம் அப்படிங்கிறத ட்ரம்ப் அவர்கள் உணர்ந்துட்டாரோ என்னமோ தெரியல. இந்தியாவை பாராட்டி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. நம்மளுடைய பிரதமர் modi அவர்களை தன்னுடைய நண்பன் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடங்கள்லயும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ இவர் சீனா அதிபரை மீட் பண்ண போறாரு அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் நடக்கும் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.